இயற்கை வளங்களை பாதுகாத்தல். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். ஆதியாகமம் இரண்டு பதினைந்து. வில்லியம் வேட்ஸ்வர்த் என்பவர் ஒவ்வொரு மீனுக்குள்ளும் கொஞ்சம் கடல் இருக்கும், ஒவ்வொரு விலங்கிற்குள்ளும் கொஞ்சம் காடு இருக்கும், ஆனால் மனிதனுக்குள் மட்டும் இயற்கையை குறித்த எண்ணம் இல்லாமல் போயிற்று என்று கூறுகின்றார். மனிதன் தன் பேராசையால் படைப்பின் நோக்கத்தை முற்றிலும் மறந்துவிட்டு பணத்தை மட்டும் பாதுகாப்பாக சேர்த்து வைக்கின்றான். ஒரு சிறிய எறும்பு கூட இந்த பூமியில் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புள்ளது. படைப்புகள் அதனதின் கடமையினை நிறைவேற்ற முடியாமல் அழிக்கப்படுமாயின் பூமியின் சமநிலை மாறக்கூடும். எனவே இயற்கையினை பாதுகாக்க வேண்டியது அவசியம். பண்படுத்தவும் பாதுகாக்கவும் படைக்கப்பட்ட மனுக்குலம் தனது கடமையிலிருந்து தவறின போது கடவுள் ஜீவ விருட்சத்திற்கு செல்லும் வழியினை காவல் செய்திட கேருபீன்களையும் சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். ஆதியாகமம் மூன்று இருபத்தி நான்கு. இவ்வாறு உலகை மனிதர் பண்படுத்தி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை செய்ய தவறின போது ஆண்டவர் அதை பாதுகாக்க ஏற்படுத்தின பாதுகாப்பு மிக பெரியது என்பதை அறியும் போதே நாம் எவ்வாறு பூமியை பாதுகாக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வுலகில் மனிதனுக்கு இறைவன் தமது சாயலினை தந்து வாழ அனுமதித்து இருப்பதின் நோக்கமே படைப்பின் நோக்கத்தினை நிறைவேற்றி வாழ வேண்டும் என்பதற்கு ஆகும். நாம் நலமுடன் வாழ கடவுள் தந்துள்ள இயற்கையினை மிக கரிசனையுடன் பாதுகாத்திட ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். நெகிழி பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்ப்பது, செயற்கை உணவுப் பொருட்களை வெறுப்பது, இயற்கை வளங்களை அளவுக்கு அதிகம் பயன்படுத்துவதை தவிர்ப்பது போன்றவற்றை கடைபிடிப்பதும், மரங்கள் நட்டு பராமரிப்பது, தேவையற்ற கழிவுப் பொருட்களை எல்லா இடங்களிலும் போடாமல் இருப்பது, நிலம், நீர், காற்று மாசுபடாமல் தவிர்ப்பது போன்றவற்றை கடைபிடித்து பொறுப்போடு வாழ்வோம். இறை சித்தத்தை நிறைவேற்றுவோம். செபம். படைப்பாளராம் கடவுளே, படைப்புகளை பாழாக்கி அழித்திடாமல் பண்படுத்தவும் கரிசனையோடு பராமரிக்கவும் எம்மை ஒப்படைக்கின்றோம். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.